அதுபோல் வாழ்க்கையில் 75-80% துன்பத்தை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இன்பத்தை இறைவன் கொடுத்து கொடுத்து அப்படின்னு நம்மளை திரும்ப பிறவிக்கு உட்படுத்துகிறான் இறைவன். நாம் வந்து அதை மாட்டிக்க கூடாது. உண்மை சிவ புண்ணியத்தை செய்து, உண்மை சிவ உண்மையிலே வீடு பேர் வேண்டும், அறங்களை செழுமை என்ற உணர்வோட வீடு பேர் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோட இந்த புண்ணியங்கள் நாம் செய்து வந்தோமானால் அடுத்த பிறவி ஏற்படாது. ரெண்டாவது காரணம் பிறவியை வெறுக்கணும்னு சொல்றதுக்கு, யாருக்குமே எந்த துன்பத்தையுமே நம்ம செய்யக்கூடாது இல்லை. ஆனால் நம்ம பிறக்கும் பொழுது ஒரு உயிர், அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்த தாய்க்கு நம்ம துன்பம் செய்து தான் வெளியே வரணும். நம்ம எந்த தாய்க்கு பிறக்க போகிறோமோ அந்த தாய் ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், எருதாக எதுவாக இருக்கலாம், அந்த தாய்க்கு துன்பம் தானே. அந்த உயிருக்கு கூட ஒரு துன்பம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் மீண்டும் ஒரு பிறவி வேண்டாம். அதனால் அம்மையிட்ட கேட்டப்போ அம்மையே வேண்டுவது யாதுன்னு கேட்குறான் பெருமான். அப்போ நம்ம காரைக்கால் அம்மையார் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாங்க? இரவாத இன்ப அன்பு வேண்டும். இரவாத இன்ப அன்புன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் யாருமே இறக்கக்கூடாது. இறந்தால் பிறப்பு உண்டு. இறப்பவர்கள் அனைவரும் பிறப்பார்கள், இறக்காதவர்கள் பிறக்க மாட்டார்கள். அப்போ இறப்பு இல்லைன்னு என்ன ஆகும்? அதாவது யமன் வந்து நம்ம உயிரை எடுத்துகிட்டு போனான்னா மீண்டும் பிறப்பு உண்டு. இப்போ நம்ம போன்ற இப்போ சிவனடியார்கள் எல்லாரும் உண்மையான சிவனடியார்கள் இங்கே தான் இருக்கிறீங்க. உண்மையான சிவனடியார்கள் எங்கே இருக்கிறீங்க? இங்கே தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து யம தர்மம் வரமாட்டான், அவனுக்கு தெரியும். அவன் அடிபட்டது ஞாபகம் இருக்கும் அவனுக்கு. உருண்டு உருண்டு போனான்ல, யார் வருவா அவங்களுக்கு? சிவலோகத்திலிருந்து பூம்பல்லக்கு வரும். அங்கே சிவகணங்கள் வருவார்கள். வந்து ஐயா வைத்தியநாதா ஏறி உட்காரப்பா அப்படின்னா. என்ன விஷயம்? இல்லை, கைலாசநாதர் உன்னை கூட்டு வர சொன்னார். பூம்பல்லக்கில் ஏறி உட்காந்து, இந்த உயிர் ஆன்மா வந்து பூம்பல்லக்கில் ஏறி உட்காந்துரும். எப்படி உட்காருவேன்னு கேட்கல, பருவுடல் மட்டும்தான் நீங்குமே தவிர இங்கே சூக்கும சரீரம், கஞ்சிக சரீரம், காரண சரீரம், கஞ்சிக சரீரம், குண சரீரம், சூக்கும சரீரம், 4 சரீரத்தோடு தான் நம்ம உயிர் பிரியும். உயிர் வந்து அதாவது நம்ம subtle bodies 4, gross bodies 1, that is the ஸ்தூல சரீரம். அந்த ஸ்தூல சரீரம் மட்டும்தான் விட்டு போகிறோம். 15 சித்தம் தான் விட்டு போகிறோம். 16 சித்தத்தை கொண்டுட்டா நம்ம போகிறோம். அந்த உடம்போடு போய் அங்கே போய் உட்காந்துடும். உட்காந்து நேராக சிவலோகத்துக்கு போயிடும். எப்படி வெள்ளை யானையில் போனாரோ நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அதுபோல் நம்ம எல்லோரும் பூம்பல்லக்கில் போவோம். எல்லாரும் சிவலோகத்துக்கு போகிறது உறுதி, உறுதி, உறுதி. இந்த தவத்துக்கு பேர் இறப்பில் தவம். என்ன தவம்? இறப்பில் தவம், இறப்பில் தவம்.
நம் உள்ளங்களில் நீங்கா நினைவில் இடம்பெற்ற நமது ஐயா அவர்கள் வழியில், அவர்கள் காட்டிய நெறியில் என்றும் நன்றி உணர்வுடன் 30,000 சைவ சித்தாந்த மாணவர்கள்.